Hi friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நார்த் இந்தியன் ஸ்பெஷல் சொரக்கா பராட்டா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் சொரக்காய் வந்து ஹாஃப் அளவுக்கு நான் வந்து நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். கோரியண்டர், பச்சை மிளகா, இஞ்சி நல்லா துருவி வச்சுக்கணும் சின்ன சின்னதாக. இது வந்து கோதுமை மாவு. இப்போ நான் வந்து இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு நான் இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக நான் சொரக்காய் கொஞ்சம் துருவி வச்ச சொரக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன்.
பரோட்டாக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பரோட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு டீஸ்பூனுக்கு கார மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஓமம் வச்சுருந்திங்கன்னா நீங்கள் ஓமம் போட்டுக்கோங்க. எனக்கு ஓமம் பிடிக்காது ஃப்ளேவர், அதனால் நான் ஆட் பண்ணல. கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். நான் அதுக்கு பதிலாக கொரியாண்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது எதுவும் தண்ணி சேர்க்காமையே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் சப்பாத்தி மாவுக்கு. இந்த சொரக்காயில் இருக்க தண்ணியே போதும். வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். சொரக்காய் பரோட்டாக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம சப்பாத்தி திரட்ட வேண்டியதான். நான் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் காய் எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணி தேவையில்ல, அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நான் ஹாஃப் தான் எடுத்துருக்கிறதுனால நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டேன் மாவை. மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம சொரக்காய் பரோட்டாவை திரட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம தவாவில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி தோசை தவாவில் போட்டு நான் ஆயில் தான் க்ரீஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் ஆட் பண்ணி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆற அளவுக்கு நம்ம இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். சொரக்காய் பரோட்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நான் வந்து இதுக்கு ஆனியன் ரைத்தா அண்ட் பூண்டு ஊறுகாய் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இதுக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் அவ்வளோவா செட் ஆகாது. குருமாலாம் வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக செட் ஆகாது. இதுக்கு ரைத்தான் சூப்பராக இருக்கும். இது வந்து நார்த் இண்டியன்ஸ் வந்து லூக்கி பரோட்டான்ஸ் கூட சொல்லுவாங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சொரக்காவை நீங்கள் வாரத்தில் 2 வாட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப குளிர்ச்சியான ஐட்டம் இது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த பரோட்டா ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ராயரா வ்ளாகை ஃபாலோ பண்ணுங்கள். Tata, bye friends.